அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காவல்துறை நண்பன் உப போலீஸ் பரிசோதகர் பிரதீப். நான் இந்த காணொலியை வெளியிடுறதுக்கான மிக முக்கியமான காரணம், இந்த காணொலி நான் வெளியிடுறது யாருக்குன்னு கேட்டால், சமூக வலைத்தளங்கள், அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இது போன்ற சமூக வலைதளங்களில் அதிகளவான அதிகளவாக நேரத்தை செலவிடும் இளைஞர்களுக்காகவும் மற்றும் கணவன் கணவர் வேலைக்கு சென்ற பின்னர் வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு அதிகளவான நேரம் சமூக வலைதளங்களில் ஈடுபடுற பெண்களுக்காகவும் தான் இந்த நான் இந்த காணொலியை வெளியிடுறேன். இந்த காணொலியில் மிக முக்கியமானது என்னென்னு கேட்டால், முதலீட்டு நிறுவனங்கள் மற்றும் அரச வங்கிகள், அப்படி அந்த அரச வங்கிகளின் முதலீட்டு நிறுவனங்களுக்கு லோகோஸ் இலச்சினைகளை முன் முன்னிறுத்தி போஸ்ட் போட்டு உங்களுக்கு பகுதி நேர வேலைவாய்ப்பு ஒன்று வழங்குவதாக கூறுவாங்க. அப்போ அந்த பகுதி நேர வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு நாலாயிரம் ரூபாய் மாதிரி ஐயாயிரம் ரூபாய் மாதிரி கிடைக்கும். ஒரு வருட ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு ரெண்டு லட்சத்துக்கு அதிகளவான பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த போஸ்ட்டில் போட்டிருப்பாங்க. எனவே எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்கு ஆசைப்படுவோம். இலகுவாக பணம் கிடைச்சிச்சின்னு சொன்னால் நம்ம எல்லாருமே சந்தோஷப்படலாம். ஆனால் இந்த இடத்துல என்ன அவங்க சூட்சமமாக செய்கிறாங்கன்னு சொன்னால், இதுக்கு நீங்கள் உங்களை இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறது ஒரு ஐநூறுரூவா மாதிரியான ஒரு சிறிய தொகையை இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த ஐநூறுரூவாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது கிடைக்கிறதுக்கான ஒரு முறை இருக்குது. இது எப்படின்னு கேட்டால், இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் ரமேஷ், சுரேஷ், ராஜா, பாலா அப்படி நாலு பேரை நம்ம எடுப்போம். இதில் ரமேஷ் தான் ஐநூறுரூவா செலவு பண்ணுறாரு, ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஐநூறுரூவா ரமேஷ் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரமேஷ் இன்வெஸ்ட் பண்ணுறது யாருக்குன்னு கேட்டால் சுரேஷ் அக்கௌண்ட்டுக்கு ஐநூறுரூவா போடுவார். சுரேஷ் ராஜா அக்கௌண்ட்டுக்கு ஆயிரரூவா போடுவார். அன்றைக்கி ராஜா பாலான்னு சொல்கிறோட அக்கௌண்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போடுவார். பாலா திரும்ப இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு சுரேஷ் ஐநூறுரூவா போட்டார் தானே, இந்த சுரேஷ் அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவார். போட்ட உடனே நாம் நம்புவோம், இந்த காசு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு வந்திருக்குது இந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு மூலமாகன்னு சொல்லி. எனவே இது மாதிரி நாளைக்கு இதே மாதிரி இந்த பாலான்றவருக்கு இன்னொருத்தர் ஐயாயிரம் ரூபா காசு போடுவார். போட்ட உடனே பாலாவும் நம்புவார், ஆ நம்ம இந்த பகுதி நேர வேலை வாய்ப்பு நல்லா போகுது, இது வெற்றிகரமாக நடக்குதுன்னு சொல்லி நினைப்போம். எல்லோரும் சாதாரணமாக எல்லாருமே நினைப்போம். என்னென்னா காசுன்ற பணம் வரும் பொழுது, பணம் நிறைய அதிக அளவாக கிடைக்கும் பொழுது இந்த மகிழ்ச்சி அப்படின்றது நமக்கு கூடும் பொழுது இந்த பகுத்தறியும் தன்மை அந்த அது வந்து நம்ம ஒரு திரை போடப்பட்டு மறைக்கப்படும். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் நாம் அது சம்மந்தமாக யோசிக்கிறதுல அவர்களை சந்தேகப்படுறதில்ல. அப்படி சந்தேகப்படாமல் நாம் அவங்களுக்கு தொடர்ந்து காசு போட்டுட்ருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் நம்ம நமக்கு வர காசை அவங்க எடுக்க விட மாட்டாங்க. தொடர்ந்து இவங்க அதை வந்து என்ன செய்வாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க நம்மளை, உங்களுக்கு இதை விட கூடுதலாக காசு வரும்னு சொல்லி நீங்கள் இந்த வேலை செய்யுங்கன்னு சொல்லி ஒரு ஈஸியான ஒரு கேம் விளையாட கொடுப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களை ஒரு ஒரு டார்கெட் ஒன்று கொடுப்பாங்க, உங்களுக்கு இது கொஞ்சம் டைப் பண்ணி அனுப்ப சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு உங்களுக்கு இந்த காசை போட சொல்லுவாங்க. தொடர்ந்து இப்படி நீங்கள் போட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் அதுக்கு பழகிடுவீங்க, அதுக்கு அடிமையாக்கப்படுவீங்க. உதாரணம் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் போட்டால் நமக்கு ஐயாயிரம் கிடைக்குன்றதுனால அடிமையாக்கப்படுவீங்க. இப்படி அடிமையாக்கப்படுறதன் காரணமாக நீங்கள் தொடர்ந்து இதில் இன்வால்வ் ஆகி காசு தொடர்ந்து போட்டுட்டு வருவீங்க. இப்படி தொடர்ந்து போட்டுட்டு வரும்பொழுது மத்திய வங்கிக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வரும். ஒரு குறிப்பிட்ட நபரோட அக்கௌண்ட்டில் தொடர்ந்து திடீரென்று இப்படி பெரிய அளவு அமௌண்ட் ஒன்று காசு ஒன்று வந்து போகுது, ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அவங்க அவங்களோட அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல், தற்காலிகமாக க்ளோஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சந்தேகத்துக்கிடமான இந்த டிரான்சாக்ஷன் வாரனால இது சம்மந்தமாக உங்களை விசாரணை செய்கிறதுக்கு சிஐடியில் அடுத்த அந்த குற்றப்புலனாய்வு பிரிவுகளில் உங்களை விசாரிக்கிறதுக்கு சில நேரம் அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த மாதிரியான பகுதி நேர வேலை வாய்ப்புன்றதை நம்பி இன்னொரு நபரோட அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் காசு போட்டு உங்களோட காசை நீங்கள் போட்டு அந்த குற்றவாளிகள் அவங்க வேறையாக இருப்பாங்க. ஆனால் உங்களை ஒரு தானாகவே உங்களை ஒரு குற்றவாளிகளை ஆக்கிடுவாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் குற்றவாளிகள் ஆனீங்கன்னு சொன்னால் உதாரணத்துக்கு உங்களோட கணக்கும் கேன்சல் பண்ணப்படும். அதே மாதிரி உங்களோட அந்த பணங்களும் பணமும் பறிமுதல் செய்யப்படும். மற்றும் இது மாதிரியான